பாசிட்டிவாக இரு, பாசிட்டிவாக பேசு, பாசிட்டிவே செய்யு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பாசிட்டிவாக எப்படி எல்லா நேரமும் இருக்கிறது அப்படின்னு எனக்கு தோணும். அது எல்லாம் இந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான். ஒரு கம்பெனியில் ராஜான்னு ஒருத்தன் வேலை பார்த்துட்டு இருந்தான். அவன் எப்பவுமே பயங்கர ஆக்டிவாக இருந்திருக்கான், சந்தோஷமாகவும் இருந்திருக்கான். அங்கே வேலை பார்க்குற எல்லாத்துக்குமே அவனை பார்த்து ஆச்சரியமாக இருக்கும். எப்படி இவன் மட்டும் ரொம்ப ஜாலியாக இருக்கான், சந்தோஷமாக நல்ல மூட்லேயே இருக்கான் அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் அந்த கம்பெனிக்கு புதுசாக ரவின்னு ஒருத்தன் வேலைக்கு சேர்ந்திருக்கான். ராஜாவை கவனிச்சிருக்கான். ராஜா ரொம்ப சந்தோஷமா ஆக்டிவா இருக்கிறத பார்த்து அவன்கிட்ட, எப்படி நீ மட்டும் இவ்வளோ சந்தோஷமா இருக்க, எல்லாத்தையும் பாசிட்டிவா பார்க்கற அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ராஜா சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கான், ஒவ்வொரு நாள் காலையிலையும் நான் எந்திரிக்கும் போது நான் எனக்குள்ளேயே கேட்டுப்பேன், இப்போ உனக்கு 2 சாய்ஸ் இருக்கு. நீ சந்தோஷமான விஷயத்தை யோசிச்சுட்டு இன்னைக்கு ஃபுல்லா சந்தோஷமா இருக்க போறியா, இல்ல சோகமான விஷயத்தை எதையாவது நினைச்சுக்கிட்டு நாள் ஃபுல்லா டல்லா இருக்க போறியா அப்படின்னு. நாள் ஃபுல்லா டல்லா எதுக்கு இருக்கணும், சந்தோஷமான விஷயத்தையே யோசிக்கலாம் அப்படின்னு அதையே சூஸ் பண்ணி நாள் முழுக்க சந்தோஷமாவே இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இதை கேட்டுட்டு இருந்த ரவி, சரி ஓகே, உனக்கு ஏதாவது கெட்டது நடந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ராஜா சொல்லியிருக்கான், அங்கேயும் எனக்கு 2 சாய்ஸ் இருக்கு. எனக்கு நடந்த கெட்டதையே நினைச்சு நான் நொந்து போய் உட்காரணுமா, இல்லை எனக்கு நடந்த தப்புல பாடம் ஏதாவது கத்துக்கணுமா அப்படின்னு யோசிப்பேன். நொந்து போய் உட்கார்ந்துட்டு இருந்தா நான் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டியதுதான். அதனால நடந்த தப்பு ஏன் நடந்துச்சு அப்படின்னு யோசிச்சு அது திரும்ப நடக்காம பாத்துக்கலாம் அப்படின்னு அதையே சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இதை கேட்டுட்டு இருந்த ரவி, சரி ஓகே, ஆனா யாராவது உன்னை பத்தி தப்பா பேசுனாங்கன்னா அப்ப நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ராஜா சொல்லியிருக்கான், அப்பவும் என்கிட்ட 2 சாய்ஸ் இருக்கே, அவங்க தப்பா பேசுனதை நினைச்சு அப்செட் ஆகலாம், இல்லைன்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்கா அப்படின்னு பார்ப்பேன். தப்பா பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, அவங்கள போய் நான் திருத்த முடியாது. ஆனா அவங்க பேசுனதுல இருந்து ஏதாவது பாசிட்டிவ் இருந்துச்சுன்னா அது என்ன மாத்திக்க ஹெல்ப் பண்ணும், அதனால நான் அதையே சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ராஜா தொடர்ந்து ரவி கிட்ட சொல்லியிருக்கான், நம்ம கிட்ட எப்பவுமே 2 சாய்ஸ் இருக்கு. அந்த 2 சாய்ஸ்ல நாம எதை சூஸ் பண்றோங்கிறதுல தான் நம்மளோட லைஃபே இருக்கு. ஒரு சாய்ஸ் நம்மளை எப்பவுமே வருத்தப்பட வச்சு சங்கடப்பட வச்சுக்கிட்டே இருக்கும். இன்னொரு சாய்ஸ் நம்மளை சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு நல்ல மூட்லயே வச்சிருக்கும். என்ன கேட்டா முதல் சாய்ஸ் எடுத்தா நம்மளை வேலையே செய்ய விடாது, முடங்கி போட்டுடும். ஆனா ரெண்டாவது சாய்ஸ் எடுத்தேன்னா எப்பவுமே சந்தோஷமாவே இருக்கலாம், உன்னை சுத்தி இருக்கிறவங்களே உன்னால சந்தோஷமா வச்சுக்க முடியும் அப்படின்னு ராஜா ரவி கிட்ட சொல்லியிருக்கான். இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ராஜா வேற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டான், ரவியும் வேற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டான். ரொம்ப வருஷம் கழிச்சு ராஜாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கிறதா ரவிக்கு நியூஸ் வந்திருக்கு. ராஜா எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கான் அப்படின்னு விசாரிச்சுட்டு ரவி போய் பார்த்துருக்கான். ராஜா பெட்ல படுத்து இருக்கும்போது ரவி அவன்கிட்ட கேட்டிருக்கான், ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட்னு கேள்விப்பட்டேன், 60 அடி உயரத்துல இருந்து விழுந்ததா சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்றதுக்கே 18 மணி நேரம் ஆச்சுன்னு கேள்விப்பட்டேன், நீ உயிர் பொழைச்சதே அதிசயம் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிக்கிறாங்க, அந்த நேரம் உனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு ரவி கேட்டிருக்கான். அதுக்கு ராஜா சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கான், பெரிய ஆக்சிடென்ட் தான். என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வரும்போது டாக்டரோட ஃபேஸை பார்த்து நானே பயந்துட்டேன். ஆனால் அப்பவும் என்கிட்ட ரெண்டு சாய்ஸ் இருந்துச்சு, சாக போகிறோமா இல்லை வாழ போகிறோமான்னு. செத்தா என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. அதனால் வாழ்ந்து பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணி டாக்டர் கிட்ட சொன்னேன், டாக்டர் வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன், அதனால் எனக்கு எதுவும் நடக்காது, நீங்கள் தைரியமாக ஆப்ரேஷனை பண்ணுங்க அப்படின்னு சொன்னதா ராஜா சொல்லியிருக்கான். இதுதாங்க லைஃப். என்றைக்குமே நம்மக்கிட்ட ரெண்டு சாய்ஸ் இருக்குது. நெகட்டிவை சூஸ் பண்ணி வருத்தப்பட்டு உட்கார்ந்து இருக்க போகிறோமா, இல்லை பாசிட்டிவாக இருந்து லைஃப்பை முன்னோக்கி எடுத்துகிட்டு போகிறோமா? நெகட்டிவாக இருந்தால் உட்காந்து அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான், அதுக்கப்புறம் எதுவுமே நடக்காது. ஆனால் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்து பாருங்க, இந்த உலகமே உங்கள் பின்னாடி வரும். ராஜா சொன்ன ரெண்டு சாய்ஸ் நமக்கும் டெய்லி இருக்கு. காலையில் எந்திரிக்கும் போது நமக்கு நடந்த நல்ல விஷயத்தை மட்டும் யோசிச்சுட்டு எந்திரிங்க, அந்த நாள் ஃபுல்லாக நல்லா இருக்கும். கெட்ட விஷயத்தை யோசிச்சுட்டு எந்திரிங்க, அந்த நாள் ஃபுல்லாக வீணாக போயிடும். சந்தோஷமாக பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே யோசிச்சு நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுப்போம். Thank you. உன் வாழ்க்கை உன் கையில்.